Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து சாய் டிவியினுடைய நேர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிட்டி அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய வகுப்பை துவங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா பதிமூன்றாவது ஸ்லோகம், மூன்றாவது அத்தியாயம். ஸ்ரீ பகவானுவாச்ச யஜ்ஞசிஷ்டாசினः சந்தஹ முச்யந்தே சர்வகில்பிஷைः புஞ்சதே தே த்வகம் பாபாஹ ஏ பச்சந்த்யாத்ம காரணாத். பகவான் கிருஷ்ணர் யஜ்ஞம் என்றால் என்ன, யஜ்ஞத்தினுடைய பிரயோஜனம் என்ன, யஜ்ஞத்தினுடைய சூக்ஷ்மங்கள் என்ன, எதற்காக யஜ்ஞத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இவைகள் அத்தனையுமே நமக்கு ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறார். அப்படி அவர் சொல்லிட்டு வர்றச்சையே நமக்கு என்ன புரியும் அப்படின்னா, யஜ்ஞ பாவனை என்றால் என்ன அப்படிங்கிறது புரியும்.
ஏன்னா எதை செய்தாலும் ஏகாகிரத சித்தையோட செய்ய வேண்டும் என்பது யோக நூல்களினுடைய சாராம்சம். எதை பண்ணினாலும் ஒருமுகப்பட்ட மனதோட செய்ய வேண்டும். அந்த செயல் நல்ல குறிக்கோளை கொண்டதாக இருக்க வேண்டும். நல்ல குறிக்கோளை கொண்டதாக மட்டும் இருக்கக்கூடாது, அது அகங்காரத்தை ஒதுக்கி செய்யப்பட வேண்டும். எந்த காரியமாக இருந்தாலும், அது தன்னுடைய தாய் தந்தையர்களை பேணி பாதுகாப்பதாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய குடும்பங்களை நாம் பேணி பாதுகாப்பதாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய சரீரம் மனசு புத்தியையே பேணி பாதுகாப்பதாக இருக்கட்டும், கவலை கிடையாது. இவைகள் அத்தனையுமே அகங்காரம் நீக்கி செய்யப்பட வேண்டியது, பற்று நீங்கி செய்யப்பட வேண்டியது, இறைவனுடைய சரணாகதியுடன் செய்யப்பட வேண்டியது. இப்படியெல்லாம் பண்ணினா அவைகளெல்லாம் யஜ்ஞமே அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்தினுடைய முடிவு. முதல்ல யஜ்ஞம் என்றால் என்னன்னு ஏன் சொல்லப்படுகிறதுன்னு கேட்டா, அது இறைவனுடன் தொடர்பு கொண்ட கர்மம். அது இந்த உலகத்தோடு தொடர்பு கொண்ட கர்மம் இல்லை. அதுல வருமானம் எல்லாம் கிடைக்காது. அதை செய்து வைப்பவர், அதாவது யார் வந்து செய்கிறார்களோ அவர்களுக்கு வருமானம் உண்டே ஒழிய அந்த வருமானத்திற்காக அவர் செய்ய மாட்டார். அதுதான் இந்த இருக்கக்கூடிய சூக்ஷ்மம். அந்த வருமானத்திற்காக ஒருவர் செய்கின்றார் என்றால் அவருக்கும் இதே பட்டம் கிடைத்துவிடும். போன ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா, தன்னுடைய பலனுக்காக ஒருவர் செய்கின்றார், அந்த பலன் கிடைக்கும் பொழுது அதை தான் மட்டுமே யார் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அவர் திருடனுக்கு நிகர் ஆகின்றார்னு சாஸ்திரம் கொஞ்சம் கூட கருணையே இல்லாம படக்குன்னு சொல்லுகிறதா இல்லையா? இந்த சாஸ்திரத்தை போய் பொய்ன்னு யாராவது சொல்ல முடியுமா என்ன? இந்த கர்ம சூக்ஷ்மங்கள், ஏனென்றால் யஜ்ஞ யாகங்கள் அத்தனையுமே தர்மங்கள். இதை வந்து அடுத்தவர்களை அழிப்பதற்கு பயன்படுத்துவது ஒரு மகத்தான முட்டாள்தனமாகிறது. அது இந்த அதர்வண வேதத்துல சில பூஜை முறைகள் யஜ்ஞ முறைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகள் தர்மத்திற்கு எதிராக யாராவது நாட்டை சூறையாட வந்து தர்மத்தை சிதைக்க நினைக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராக பிரயோகம் செய்து அவர்களை ஓட விடுவது என்பது அது அவைகளுடைய நோக்கம். அதர்வண வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த பூஜா முறைகள், யாக யஜ்ஞா முறைகளுக்கு அவைகளுக்கு தாந்திரிகம்னு இப்போ ஒரு பெயர். தாந்திரிகம் அப்படிங்கிறது அது நல்ல அர்த்தம் இருக்கிறது. அதுக்கு தந்திரா அப்படிங்கிறது அது நல்ல அர்த்தம். எல்லாம் வந்து அந்த அர்த்தத்தையே வந்து அதனுடைய அந்த மதிப்பை வந்து குறைத்து மக்களிடம் பரப்பி விட்டாச்சு. தாந்திரிகம்னு சொன்ன உடனே அடுத்தவர்களை அழிப்பதற்கு பயன்படுத்துவது, தந்திரான்னு சொன்ன உடனே வேற என்னத்தையோ குப்பையை போட்டு மனசுல வந்து நிரப்பி வைத்துக் கொள்வது, இதெல்லாம் தவறான சமாச்சாரங்கள்.
தனோதீதி தந்திரம், தன்னை காப்பாற்றுவது, ஒருவனை காப்பாற்றுவது, மற்றவர்களை காப்பாற்றுவது, தர்மத்தை காப்பாற்றுவது தந்திரம் என்று கூறப்படுகிறது. அதனாலதான் எதையுமே சாஸ்திரோக்தமாக படிக்கணும். கண்டதை படிக்க வேண்டியது, கண்டதை கண்ட விதமாக படிக்க வேண்டியது. இதை தூக்கி அதில் போடு, அதை தூக்கி இதில் போடுன்னு என்னத்தையாவது புரிந்து குப்பையாக மனதை வைத்து கொண்டு அந்த குப்பையையே அனைத்திலும் பார்க்கக்கூடிய அந்த புத்தி, க்ஷீணமடைந்த புத்தி, அரக்கத்தனமான புத்தி, அது கேவலமான புத்தி. அந்த புத்தியோட கடவுளே நம்மளெல்லாம் படைக்காம இருந்ததே பெரிய புண்ணிய காரியம் தான் நமக்கு. அதனால் அதை அப்படியே ஒதுக்கிவிட்டு இந்த நல்ல சாஸ்திரோக்தமான தர்ம காரியத்தை பண்றவனையே திருடன்னு சொல்லுகிறதே சாஸ்திரம். அப்ப சாஸ்திரத்துக்கு எவ்வளவு சட்டத்திட்டத்தில் வந்து ஒரு பிடிப்பு இருக்க வேண்டும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இந்த கர்மத்துல எல்லாம். அதுவும் யக்ஞ யாக ஹோமம் பண்ணும் பொழுது இந்த கும்பாபிஷேகம் இத்தியாதிகள்லாம் பண்ணும்போது பண்ணிட்டு நான் பண்ணினேன்னு கொஞ்சம் மனசுல இருந்ததுன்னாக்கா போச்சு, அதனுடைய பிரயோஜனம் வராது. அப்புறம் சாஸ்திரம் ஏன் திருடனை போன்று சொல்லுகிறதுனாக்கா அப்பத்தான் சுருக் அப்படின்னு நமக்கு புரியும் என்பதற்காக. அது வந்து ஒரு ஸ்லோகத்தோட விடலை, அடுத்த ஸ்லோகத்திலையும் அவர் அதையே சொல்லுகிறார். யஜ்ஞ சிஷ்டாசின சந்தஹ மொச்சியந்தே சர்வ கில்பிஷைஹி சொல்லுகிறது. இந்த யஜ்ஞத்தினுடைய சேஷத்தை உண்பவர்கள், யஜ்ஞ மீதத்தை உண்பவர்கள். யஜ்ஞ மீதம் அப்படின்னு உடனே அந்த மெட்டீரியல்ல மிச்சம் இருக்கிறதெல்லாம் எடுத்து லபக்குன்னு உள்ள சாட்டிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. முதல்ல வந்து ஹோமம் பண்ணினா அந்த இடத்துல வந்து ஒரு சாநித்தியம் நிகழ்கிறது. இந்த பல இடத்துல வந்து அந்த ஹோமத்தினுடைய அக்னியை வந்து ஃபோட்டோ எடுத்து அது நடராஜர் மாதிரி இருக்கிறதாகவும், இந்திரன் போன்று இருப்ப இருப்பதாகவும், கிருஷ்ணன் போன்று இருப்பதாகவும் அவைகளெல்லாம் வந்து இந்த Facebookலேயும் இந்த Twitterலையும் இதுலேயும் போட்டுட்டு இருக்கிறது தேவையே கிடையாது. அதை போய் ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்காத. வேதம் சொல்லிடுச்சா சத்தியம். ஏனென்றால் அது அபௌருஷேயம், மனித சக்திற்கு அப்பாற்பட்ட ஒரு மகத்தான விஷயம். அதனால தான் அந்த திருமந்திரமே வேதத்திற்கு நிகர்னு சொல்லுவாங்க. Tamil இல் சில நூல்கள்லாம் வேதத்திற்கு நிகர்னு சொல்லுவது. அந்த திருமந்திரம் வந்து திருமூலர் வந்து எழுதும்போது ஒரு வருடம் தவம் செய்து ஒரு மந்திரம் எழுதுவார். அப்படி ஒவ்வொரு மந்திரமாக எழுதி மூவாயிரம் வருடங்கள் வாழ்ந்தார் அப்படிங்கிறது, தன்னுடைய யோக நிலை கொண்டு வாழ்ந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த நாலு வரியில என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே மட்டம் தட்டிடக்கூடாது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், அவ்வளவுதான். அந்த ஒரு வார்த்தையை வந்து நாம் புரிந்து கொள்வதற்கு நிறைய படிக்கணும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல் அப்படின்னா ஒரு குருவை காணுவது என்பது தெளிவுக்கு வித்திடுகிறது.
தெளிவு என்பது புண்ணிய பலன் என்றும் ஒரு அர்த்தம் பெறுகிறது. புண்ணிய பலன் இருந்தால் உனக்கு குருவினுடைய சாநித்தியமும் அவருடைய தரிசனமும் கிடைக்கும். அந்த புண்ணிய பலன் எப்படி வரும் என்றால், கடந்த ஜென்மாதிகளில் தெளிவு, சாஸ்திரத்தினுடைய தெளிவு இருந்திருந்தால்தான் இந்த தெளிவு நமக்கு கிடைக்கும். அப்ப சாஸ்திர ஞானம் என்கின்ற தெளிவு வந்து இருந்து தர்மம் என்கின்ற தெளிவை தெளிவுடன் கடைபிடித்து அந்த தெளிவின் மூலமாக புண்ணியம் என்கின்ற தெளிவை அடைந்து இந்த மனித பிறவியை, தெளிவு என்கின்ற இந்த மனித பிறவியை அடைந்து அதில் தெளிந்து குருவினுடைய அருமையை உணர்ந்து அந்த குருவின் முன்பு நாம் நிற்பது, அந்த குரு நம் முன் நிற்பது தெளிவு என்கின்ற மோட்சத்திற்கு வழிவகுக்கிறது அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கிறது அந்த ஒரு லைன். அதற்கு வந்து இன்னும் நிறைய கொட்டேஷன்ஸ் எல்லாம் வந்து எப்படி தெளிவு என்று கூறப்படுகிறதுன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் எல்லாம் இருக்கிறது. அதுதான் திருமூலருடைய சிறப்பு. Tamil Tamil னு நம்ம சொல்லிட்டு இருக்கோமே, திருமூலரை எத்தனை பேர் அதை கடை கரைச்சி குடிச்சிருக்கோம். சிவபுராணம் என்கின்ற அந்த ஒரு பாடல்ல திருவாச்சகத்தினுடைய அத்தனை சாராம்சமும் இருக்கிறது. நம சிவாய வாழ்க, முடிஞ்சு போயிடுச்சு. திருவாச்சகத்தினுடைய ஒட்டுமொத்த மெசேஜ் என்னன்னு கேட்டா நமசிவாய வாழ்க. நமசிவாயங்கிறது என்னன்னு கேட்டா நாதன் தாழ் வாழ்க. நாதன்னா என்ன? இறைவன். இறைவனுடைய அந்த திருப்பாதம், இறைவனுடைய தாழ் அப்படின்னாக்கா திருப்பாதம். இறைவன் அடி சேராதார் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த புண்ணிய பாபங்கள்லாம் எங்கே போய் சேரும்னு கேட்டால் இறைவனுடைய திருவடி பாதத்தில் சேரும். அதனால தான் நாதன் தாழ் வாழ்க. அந்த நாதன் தாழ் வாழ்கன்னாக்கா அந்த வாழ்கைங்கிறது ஒரு பூஜை பண்ணுற, தியானம் பண்ணுகின்ற, வழிபடுகின்ற முறை. எப்பொழுது வழிபட வேண்டும் அப்படின்னாக்கா இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. எவ்வளோ அழகாக டெவலப் பண்ணி இந்த ஹோல் திருவாச்சகத்தினுடைய முழு அர்த்தமும் அங்கு இருக்கிறது. அதனால் இவைகளெல்லாம் Tamil மறை நூல்கள் என்று கூறப்படுகின்றன. அவையெல்லாம் கற்றுக்கொள்ளணும். இந்த பகவத்கீதையினுடைய சமாச்சாரத்தை ஆத்திச்சூடியில் அவ்வை வந்து அவ்வளோ அப்படி அப்படி போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போய்டுற. அறம் செய்ய விரும்பு, எல்லாம் முடிஞ்சிடுது. அதுல அறம் என்பதுதான் வாழ்க்கை. அதனால தான் அறத்தினால் வருவதே ஆக்கம் அப்படின்னு சொல்லி திருக்குறள்லையும் வந்து வள்ளுவர் அதை வந்து நமக்கு ப்ரூஃப் பண்ணுறார். அதனால் அந்த அறம் என்பது தர்மம் என்றும் சமஸ்கிருதத்தில் யஜ்ஞம் என்றும் கூறப்படுகிறது. யஜ்ஞம் என்பது அங்கு ஒரு தெய்வீகமான ஒரு சமாச்சாரம். அதோடு நம்ம இணைச்சுட்டோம் அப்படின்னா அது தன்னால் வழிவகுக்கும். அதை தான் இங்கே சொல்றார். அந்த யஜ்ஞ மீதத்தை, மீதம் என்றால் யஜ்ஞத்தினுடைய பிரசாதத்தை, யார் ஒருவன் ஏற்றுக்கொள்ளுகிறானோ, உண்கிறானோ, அனுபவிக்கின்றானோ அவன் நிறை நிலையை, அதாவது அத்தனை பாப்பங்களிலிருந்தும் விடுபடுகிறான், மோட்சத்தை அடைகிறான். எப்படி சார் யஜ்ஞத்தை பண்ணுபவர் எப்படி பண்ணுகிறார் அப்படின்னா, எனக்கு குழந்தை வேணும்னு ஒருத்தர் வந்து யஜ்ஞம் பண்ணுகிறார். அவர் எதற்காக நிறைய நிலை அடைவார்? அவர் மோட்சத்திற்காக பண்ணல இல்லையோ? இல்லை, யஜ்ஞம் பண்ணுகின்ற அத்தனை பேரும் மோட்சத்திற்காகவா பண்ணுகிறார்னாக்கா இல்லையே. அது வந்து காமிய பிரார்த்தனைன்னே வந்து சாஸ்திரத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இல்லையா? அப்படின்னா அங்குதான் இருக்கிறது சூக்ஷ்மம். யஜ்ஞத்தினுடைய பிரசாதமாகிய அந்த அந்த யஜ்ஞ பிரசாதம்னாக்கா யஜ்ஞம் செய்து உடனே கொடுப்பதும் யஜ்ஞ பிரசாதம் தான். நமக்கு இந்த ரக்ஷை கொடுக்கிறது, அந்த யஜ்ஞத்தினுடைய தேங்காய் பழங்கள் இவைகளை கொடுப்பது, இவைகள் அத்தனையுமே வந்து அந்த சம்பாவனை கொடுக்கும் பொழுது அவர் சொல்லுவார் இல்லையா, சதமானம் பவத்து சதாயுஷ்யம் பவத்து அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம் வத்சரம் தீர்க்கமாயுஹு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாளே இல்லையா, அதுவும் பிரசாதம் தான். அந்த யஜ்ஞம் பண்ணினா அந்த யஜ்ஞம் வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து அனுபவங்களாக புண்ணியங்களாக மாறி வருகிறது இல்லையா, அவைகளும் பிரசாதம்தான். ஒருவர் வந்து தனக்கு மகன் வேண்டும் என்று கேட்பதும், தனக்கு வாழ்க்கை துணை வேண்டும் என்று கேட்பதும், தனக்கு பணம் முதலிய சொத்துக்கள் வேண்டும் என்பது என்று கேட்பதும், தனக்கு ஆரோக்கியம் வேண்டும் என்று கேட்பதும், வண்டி வாகனங்கள் வீடு இத்தியாதிகள் வேண்டும் என்று கேட்பதும், வெற்றி வேண்டும் என்று கேட்பதும், நமக்கு வெற்றி வேண்டும் என்று கேட்பதும் அத்தனையும் கொடுக்கப்படும். அது எங்க சொல்லப்பட்டது? போன ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டது. எப்படின்னா, இஷ்டான் போகான் ஹிவோ தேவாஹ தாஸ்யந்தே யஜ்ஞ பாவிதாக. யஜ்ஞ யஜ்ஞத்தினால் பாவிக்கப்பட்டு கேட்கப்படுகின்ற அத்தனை பொருள்களையும் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறே அவர்கள் கொடுக்கிறார்கள். எவர்கள்னாக்கா பூஜிக்கப்பட்ட தேவர்கள். அந்த தேவதைகள் கொடுக்கின்றார்கள். அந்த கொடுப்பதை நாம் யஜ்ஞ சிஷ்டம், யஜ்ஞத்தினுடைய சேஷம் என்று கூறுகிறோம். அது என்ன ஆயிடும்னு கேட்டால், நம்ம கேட்கறது தான் கிடைக்கும், நமக்கு செல்வம் கிடைக்கும். ஆனால் அதோட சேர்ந்தே கொஞ்சம் விவேகமும் வைராக்கியமும் வாழ்க்கையினுடைய உண்மை நிலையையும் புரிய வைக்கப்படும். அதுதான் பகவான் கிட்ட இருக்கிற ஒரு விசேஷம். நம்ம கேட்கறதெல்லாம் கொடுப்பார், ஆனால் அதோட சேர்ந்து ஞானத்தையும் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவார். அதோட சேர்ந்து குழந்தைக்கு அவன் வந்து என்ன, அவன் பால் குடிக்கும்போது அவனுக்கு வந்து அந்த நியூட்ரிஷன் மருந்தையும் அப்படியே கொடுத்து தாய் என்ன பண்ணிடுவான்னா, அவன் வந்து டைரெக்டாக மாத்திரையாக கொடுத்தா சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு கீழே ஒரு சாக்லேட் போட்டு அதுக்கு நடுவில் ஒரு மாத்திரையை வந்து மிக்ஸ் பண்ணி குடித்து அவன் கடைசியில் சாக்லேட்டுக்காக அவன் குடிப்பான். அந்த மாதிரி கேட்கின்ற பொருள்களெல்லாம் கொடுத்து அதில் விவேகம், வைராக்கியம், சாதன சதுர்ட்டய சம்பத்தின்னு அத்தனையும் சேர்த்துருவார். இவைகள்லாம் என்ன சுவாமிகளே வித்தியாசமாக இருக்கிறது?
விவேகம் அப்படின்னு ஒரு பஸ்ஸு தானே ஓடுறதுன்னு சொல்லி நமக்கு தோணப்படாது. விவேகம் என்பது எது உண்மை, எது பொய், எது தர்மம், எது அதர்மம், இதெல்லாம் அந்த இந்த நாலேஜ் எல்லாம் அங்கே வந்துடும். நம்ம கேட்ட பொருளும் வந்துடும். அதே மாதிரி நான் வந்து ஒரு ஐந்தாயிரம் ரூபாய்க்கு வந்து ஹோமம் பண்ணினா என்னுடைய டார்கெட் எத்தனை, பல கோடி ரூபாய் வியாபாரம்னா கிடைக்கும். ஏன்னா இறைவனுக்கு அவன் வந்து சமலோஷ்டாஸ்ம காஞ்சனாக, கல்லும் மண்ணும் பொருளும் எல்லாம் அவனுக்கு ஒன்று தானே, அவனுடைய படைப்பு. அதனால தான் வேலிடு. சில பேர் வந்து இந்த விஷயம் புரியாமல் ஒரு தேங்காய் கொடுத்து நீ ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து நீ வந்து பிரார்த்தனை பண்ணினா எப்படி நடக்கும்? நடக்கும். உன்னுடைய பிரார்த்தனை பாவனையோடு இருந்தால் நடக்கும். என்ன சுவாமிகளை எப்படி சொல்லிட்டார், அது அதர்மம் இல்லையா? அப்புறம் ஒரு கோடி பிரார்த்தனை பண்ணுறதுக்கு ஒரு கோடி பண்ணியா கொடுக்க முடியும்? அவர் என்ன பகவான் என்ன வந்து வேற ஏதாவது வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரா என்ன? கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு தேங்காயும் ஒரு கோடியும் ஒன்று. அந்த ஞானம் இல்லாத பக்தன் கேட்கும் பொழுது உனக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் தானே வேணும், அந்த ஒரு மூடி தேங்காயை நீ எப்படி கொடுக்குறேன்னு பார்ப்பார். கண்டிப்பாக அந்த ஒரு கோடி கிடைத்த உடனே கண்டிப்பாக அடுத்த தடவை அவனுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். கேட்கறதெல்லாம் கிடைக்கிறதுங்கும் பொழுது அந்த கிடைக்கக்கூடிய வஸ்து மேல இருக்கக்கூடிய பற்று குறைய ஆரம்பிக்கும், பகவான் மீது இருக்கக்கூடிய பற்று அப்படியே கூட ஆரம்பிக்கும். அதுதான் வாழ்க்கையினுடைய இந்த பிரார்த்தனை பூஜா முறைகளினுடைய சூக்ஷ்மங்கள். நான் சொல்ற சூக்ஷ்மம் புரியுறதா இல்லையா? நம்ம உழைத்தால் நமக்கு வந்து பொருள் கிடைக்கும். அதே போல இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணினா பொருள் கிடைக்கும். நம்மால் உழைக்கப்பட்டு பெறப்பட்ட பொருள்களுக்கும் இறைவனுடைய உபாசனையினால் பெறப்பட்ட பொருள்களுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இது நம்மை மேலும் கர்ம பலனுக்குள் இட்டு செல்லும், இது நம்மை மேன்மைக்குள் இட்டு செல்லும். அதனாலதான் யக்ஞ சிஷ்டாசினஹா, யக்ஞத்தினால் கிடைக்கப்பட்ட அத்தனை பொருள்களும். ஒருவன் வந்து பிள்ளை வேணும்னாக்கா அவனுக்கு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையை வளர்க்க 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 இவருக்கு அந்த ஞானமும் வந்து கண்டிப்பாக உண்டாகும். அதனால தான் வந்து அவர்கள் பாபம் நீங்கி மோட்சத்தை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் யார் சுயநலத்திற்காக செய்கிறார்களோ, இந்த இடத்துல ஏ ஆத்ம காரணாத் பச்சந்தி தே தொகம் பாப்பாக பாப்பாக புஞ்சதே அப்படிங்கிறது என்னன்னு கேட்டா, சுயநலத்தோடு யாராவது பண்ணினார்கள் என்றால் அவர்களுக்கு பாபம்தான் மிஞ்சும் என்றார்.
அதற்கு சரியான வார்த்தை ஒன்றை போட்டிருக்கார். என்னன்னு கேட்டால் பச்சந்தி. இந்த பச்சந்தின்னா சமைத்தல் என்பது பொருள். சமைக்கிறது நமக்காக சமைக்கக்கூடாது. இதுதான் நம்ம பாரத நாட்டினுடைய பாரம்பரியம். சமைப்பது ஒருவனுக்காக சமைக்கக்கூடாது. அதுதான் ஆத்ம காரணாத். நமக்காக சமைக்கிறது, நம்ம ஒருத்தருக்காக சமைக்கிறது. சமைக்கும்போது எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கணும். அதிதி தேவோ பவ, அதிதி தேவோ பவங்கிறது இப்பெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. கெஸ்டெல்லாம் இல்லை. இப்போ கெஸ்ட்டுன்னா இது பயமாக இருக்கிறது. அதனால் வந்து நம்ம கெஸ்ட்டுக்கிட்டேயே நம்ம பயப்பட வேண்டியது இருக்கிறது. அப்புறம் என்ன வழிபோக்கரை எப்படி நான் கெஸ்ட்டுன்னு நினைக்கிறது, அது இன்னும் வந்து கொடுமையாயிடாதா? அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிதி தேவோ பவன் ஏதோ தவறு தவற நினச்சி கொள்ளக்கூடாது. தனக்கு சமைப்பது சுயநலம் என்பது அந்த காலத்தினுடைய அறிகுறி. அதே போல் தனக்காக இந்த ஹோமம் செய்கிறது அப்படிங்கிறது சுயநலம். அதனால் சமைத்தல் அப்படிங்கிறது வந்து அனைவருக்கும் சமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சுயநலத்தோடு யாராவது ஹோமம் வந்து பண்ணி அந்த ஹோமத்தினுடைய அந்த பலனை அனுபவித்தால் அவர்களுக்கு போன தடவை சொன்ன மாதிரி, போன ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி தான் அவர்களுக்கு நிறைநிலை என்பது தூரமாகிவிடும்னு சொல்லிட்டார். இவைகள்லாம் என்னன்னு கேட்டால் யக்ஞ பாவனைகளினுடைய முறைகள். முதல்ல என்ன சொன்னார் அப்படின்னு நம்ம மறந்துடக்கூடாது. முதல்ல என்ன பாவனை வந்து நம்பிக்கை என்கின்ற பாவனை, ஏற்றுக்கொள்ளல் என்கின்ற பாவனை, சமர்ப்பண புத்தி, இவைகள் இத்தனை வெரைட்டி இருக்கு. பிறகும் கூட சுயநலம் இல்லாத அகங்காரத்தை நுழைக்காத தன்மை, இவைகளெல்லாம் யக்ஞ பாவனையில் அடக்கம். இந்த யக்ஞ பாவனையை வந்து இன்னும் கொஞ்சம் அவர் சப்போர்ட் பண்ணுவதற்காக யக்ஞம் என்றால் எப்படி பலன் கொடுக்கிறது, இது வரைக்கும் வந்து யக்ஞத்தினுடைய பிரசாதம் எதை கொடுக்கிறதுன்னு சொல்லிட்டார். நிறை நிலையை கொடுக்கிறது, பாப்பத்தை அழிக்கிறதுன்னு சொல்லிட்டார். பாப்பத்தை வந்து வேருடன் சாய்க்கிறது, அழிக்கிறது. ஆனால் யக்ஞமானதனுடைய சயின்ஸ் என்ன, அது எப்படி வந்து நமக்கு வந்து அந்த விஷயத்தை கொடுக்கிறது? முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். எங்கே யக்ஞ யாக ஹோமம் பண்ணினாலும் நாம் போய் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்து விட்டு வர வேண்டும். இதே வந்து அந்த பொதுவாக செய்யப்படுகின்ற யக்ஞ யாகம்னாக்கா நம்மால் முடிந்த, நம் சக்திக்கு முடிந்த, அங்கு அவர்கள் யார் பூஜை செய்கிறார்கள், அவர்களுக்கு வந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணாமல் நம்மால் முடிந்த அளவு நம் அந்த நெய் என்கின்ற அந்த கீ ஆஜ்யத்தையோ அல்லது வேறு பொருள்களையோ அல்லது புஷ்பங்களையோ வாங்கி கொண்டு போய் அங்கே சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அமைதியாக உட்கார்ந்து விட்டு வர வேண்டும். அதே போல் யஜ்ஞம் முடிந்த பிறகு அந்த யஜ்ஞ குண்டத்தை வந்து நம்ம வந்து அந்த சாம்பலை எடுக்கணும்னு சொல்லி குச்சியெல்லாம் எடுத்து அதில் நுழைக்கக்கூடாது.
இதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் மீண்டும் ஒரு தடவை சொல்லுகிறேன். ஏன்னு கேட்டால், அந்த யக்ஞ கலசம் வைக்கின்ற அந்த பகுதி வந்து அந்த யக்ஞ புருஷனுக்கு தலை போல, அந்த ஹோம குண்டம் என்பது அவருடைய வயிறு போல. அந்த வயிற்றில் அவர் உண்ட அந்த உணவு செரிப்பதற்கு ஒரு நாளாவது ஆகும். அதுவும் இந்த சண்டி யாகமெல்லாம் நிறைய நாட்கள் ஆகும். அது வரைக்கும் அங்கே நம்ம தொடக்கூடாது. அப்படி நாம் அந்த சாம்பலை எடுத்தோம் என்றால் நாம் சாப்பிட்டு விட்டு ஒரு குச்சியை நம் வயிற்றுக்குள் விடுவதற்கு சமம். அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அது செரிக்கணும். அந்த அக்னி அந்த முழு அந்த சாம்ப அந்த அந்த பொருட்களை எரித்து சாம்பலாக்க வேண்டும். இது வந்து முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த யஜ்ஞமானது எப்படி நமக்கு பலனை தருகிறது? யஜ்ஞம் பண்ணியாச்சு, அப்புறம் எப்படி வரும்? கனவுல வந்து அப்படியே பகவான் இப்படி கையை வந்து வைத்து, பக்தா உன்னுடைய அந்த யஜ்ஞ யாக ஹோமத்தை மெச்சினேன் அப்படின்னு கொடுப்பாரா என்னன்னு கேட்டால் இல்லை. யஜ்ஞம் எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்லோகம், இரண்டு ஸ்லோகங்கள் சொல்லியிருக்கின்றார். எப்படி படிப்போம். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாதன்ன சம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யஹ யஜ்ஞः கர்ம சமுத்பவஹ கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாக்ஷர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யஜ்ஞே பிரதிஷ்டிதம். இவர் வந்து இந்த சிருஷ்டியினுடைய அந்த ரகசியத்தையே சொல்லிட்டார். கர்மத்தினுடைய இந்த ரகசியம் வந்து எப்படி வந்து ஒரு சிருஷ்டியாக எக்ஸ்பேண்ட் ஆகி நமக்கு நமக்கு பலனை கொடுக்கின்றதுங்கிறத சொல்லிட்டார். அதற்கு என்ன சொல்லுகிறார்னாக்கா சின்ன சின்ன ஒரு சென்டென்ஸாக சொல்றார். முதல் சென்டென்ஸ் என்ன? பூதானி அன்னாத் பவந்தி, உயிர்கள் உணவினால் உண்டாகின்றன. சின்ன ஸ்டேட்மெண்ட். உயிர்கள் உணவிலிருந்து தோன்றுகின்றன. சரியா? ஆ, உயிர்கள் உணவிலிருந்து தோன்றுகின்றனவா? நான் என்னுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து இல்லவா நான் வந்து வெளியில் வந்தேன் அப்படின்னு நமக்கு தோணுது அப்படின்னா, இல்லை, தாய் உண்ட உணவு உன்னுடைய சரீரம் என்கின்ற பிண்டமாக உருவாகி அதில் ஜீவன் என்கின்ற உயிர் சேர்ந்து பிறகு குழந்தை என்கின்ற வடிவில் நீ மனிதனாக வெளியில் வந்தாய். அப்போ தாயினுடைய சரீரமாகட்டும் உன்னுடைய சரீரமாகட்டும் இரண்டுமே அன்னத்தினால் உண்டாக்கப்பட்டவைகள். சரியா? எந்த அம்மாவாவது என்னுடைய சரீரத்துக்காக இத்தனை இட்லி, என்னுடைய குழந்தையினுடைய சரீரத்துக்காக இத்தனை இட்லி, என்னுடைய குழந்தைக்கு இப்போ தான் வந்து ஹிருதயமானது உண்டாகி கொண்டிருக்கிறது, அதனால் ஹிருதயத்துக்கு நல்லதான சமாச்சாரங்கள் நான் சாப்பிடுவேன், ஹிருதயம் முடிந்த உடனே நுரையீரல் உண்டாகிறது, நுரையீரலுக்கு வேண்டிய பொருள்கள் எல்லாம் நான் சாப்பிடுகிறேன், நுரையீரல் உண்டாகிய பிறகு குடல்கள் ஏற்படுகின்றன, இப்படின்னா சாப்பிடுகிறா அந்த தாய். அந்த அம்மா வந்து தனக்கு பசிக்கு என்ன வேணுமோ அதை சாப்பிடுது.
இன்ஃபேக்ட் வந்து இன்னும் கூட இந்தியாவில் வந்து ஒரு போஷாக்கான உணவு வந்து ஒருவனுக்கு கிடைக்கிறதுல இந்த ஃபாரினை கம்பேர் பண்ணும்பொழுது நமக்கு குறைவு தான் அளவில். அந்த புஷ்டியான உணவு, வயிறு நிறைய உணவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது வந்து ஒரு போஷாக்கான உணவு கிடையாது. புஷ்டியான போஷாக்கான சத்துள்ள அந்த உணவு என்பது இன்னும் கூட நமக்கு கிடைக்கல. நம்முடைய தாய்மார்களும் நம்ம அனைவரும் அனைத்து விதமான சக்தி மிக்க புஷ்டியுள்ள உணவை பெற வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையும் நாம் சமர்ப்பி. பூதானி அன்னாத் பவந்தி, இதுதான் வந்து ரொம்ப அழகா சாஸ்திரங்கள் அத்தனை இடத்துலையும் சொல்றது. இந்த சிருஷ்டி ஏற்படும் பொழுதே தஸ்மாத்வா ஏ தஸ்மாத் ஆத்மன ஆகாச சம்பூதஹ ஆகாஷாத் வாயுஹ வாயோரக்னிஹ அக்னேராபஹ அத்ப்யః பிருथिவி பிருथिவ்யாமோஷதயः ஓஷதேப்யோன்னம் அன்னாத் புருஷஹ. பிரம்மன் என்கின்ற அந்த உண்மை விஷயத்திலிருந்து ஆகாசம் தோன்றியது, ஆகாசத்திலிருந்து வாயு என்கின்ற காற்று தோன்றியது, காற்று என்கின்ற விஷயத்திலிருந்து அக்னி உண்டானது, நெருப்பு என்கின்ற அந்த அக்னியிலிருந்து ஜலம் என்கின்ற நீர் தத்துவம் உண்டாகியது, நீர் தத்துவத்திலிருந்து நில தத்துவம் உண்டாகியது. இந்த நில தத்துவத்திலிருந்து இந்த ஐந்தையும் கலந்து அதிலிருந்து உண்டாக்கப்பட்ட ஓஷதின்னாக்கா இந்த செடி கொடி மரம் காய் கறிகள் கனிகள் இவைகளிலிருந்து அவைகள் தான் உணவு. அந்த உணவுகளிலிருந்து மனிதன் உண்டாகின்றான் அப்படின்னு சொல்லி தைத்திரியோபனிஷத் சொல்லுவதை இங்கு அழகாக கிருஷ்ணர் நமக்கு சொல்லுகின்றார். அப்புறம் இன்னொரு விஷயம் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் சொல்லுவது அத்தனையுமே உபனிஷத்துக்களினுடைய விஷயங்கள் தான். இவரும் மாணவராக சாந்தி பணி என்கின்ற ரிஷியிடம் படித்ததைத்தான் அர்ஜுனனுக்கு இங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய தலையிலிருந்து சொல்லவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் பகவானாக இருந்தாலுமே அந்த பரம்பரை என்று குரு சிஷ்ய பரம்பரையில் வந்த அந்த பாடத்தை தான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ உயிர்கள் உணவிலிருந்து தோன்றுகின்றனன்னு சொன்ன உடனே அப்படியே ரிவர்ஸில் போறார். உணவு எங்கிருந்து தோன்றுகிறதுனாக்கா மழையினால் உணவு உண்டாகிறது. ஆஹா, ரொம்ப அருமை. நீரினால் உணவு. ஆ அப்போ நீரின்றி அமையாத உலகுன்னு சொன்னார் இல்லையா திருவள்ளுவர், அதே தானே இங்க சொல்லுகிறது. நீரினால் உணவு தோன்றுகிறது. அப்போ நீர் எங்கிருந்து வருகிறதுன்னு கேட்டா நீர் மழையினால் உண்டாகிறது. யக்ஞாத் பவதி பர்ஜன்யஹ. அடுத்ததுக்கு போயிட்டார். நீர் மழையினால் உண்டாகிறது. மழை எதனால் உண்டாகிறதுனாக்கா யக்ஞத்தினால் உண்டாகிறது. எப்படி? அப்ப மழை என்பது எங்கிருந்து தோன்றுகிறது? யக்ஞத்தினால் உண்டாகிறது. இப்போ நம்ம அப்படியே பா அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுவோம். யக்ஞத்தினால் மழை உண்டாகிறது, மழை மழையினால் செடி கொடி காய்கறிகள் என்று கூறப்படுகின்ற உணவு உண்டாகிறது, உணவிலிருந்து மனிதன் தோன்றுகின்றான்.
அப்புறம் அடுத்த ஸ்லோகத்தில் இந்த யஜ்ஞம் எங்கிருந்து உண்டாகிறது என்று கேட்கும் பொழுது யஜ்ஞம் கர்மத்திலிருந்து உண்டாகிறது. யஜ்ஞமானது கர்மம் என்கின்ற ஒரு பெரிய சூக்ஷ்மத்திலிருந்து உண்டாகிறது. அந்த கர்மம் பிரம்மன் என்று கூறப்படுகிற இந்த இடத்துல பிரம்மன் சொன்னால் வேதங்கள்னு அர்த்தம். வேதங்கள் என்று கூறப்படுகின்ற மறையிலிருந்து, மறை நூல்களிலிருந்து உண்டாகிறது. அப்போ வேதத்திலிருந்து உண்டாக்கப்பட்ட அந்த கர்மம் யஜ்ஞம் என்ற கூடிய அந்த வடிவத்தில் மழைக்கு காரணமாக அமைந்து, மழை உணவுக்கு காரணமாக, நீருக்கு காரணமாக அமைந்து, நீர் உணவுக்கு காரணமாக அமைந்து, மனிதனுக்கு சரீரம் மனது புத்திக்கு காரணமாக அமைவது எது? யஜ்ஞமே அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் அந்த யஜ்ஞம் வேதத்திலிருந்து வந்தது. வேதம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டா பிரம்மாட்சர சமுத்பவம்னு சொல்லி அடுத்த அடுத்த விஷயங்களை சொல்லுகிறார். இந்த விஷயங்களை இறைவன் நமக்கு நன்கு புரிய வைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடனும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லட்சுமி கட்டாட்சங்களும் சரஸ்வதி கட்டாட்சங்களும் மலை மகளினுடைய கட்டாட்சங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.